தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கிற உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக. இன்றைய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, வேண்டாம் தலைகணம். இப்போ ஒருவருக்கு தலைகணம் எது எவ்வாறு உ- உருவாகுது? ஒருவருக்கு கர்வமும் பெருமையும் காரணமாக தான் ஒரு ஒருத்தருக்கு தலைகணம் உருவாகுது. அதை பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்றான், லீ கைலா தாசவ் அலா மா ஃபாத்தக்கும், உங்களை விட்டு தவறிப்போன ஒன்றின் மீது நீங்கள் துன் துக்கப்படாமல் இருக்கவும், வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், அவன் உங்களுக்கு கொடு கொடுத்ததை கொண்டு நீங்கள் பெருமைப்படாமல் இருக்கவும், லா யுஹிப்பு குல் குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், கர்வமுடையவர்கள் தற்பெருமை உடையவர்கள் எவரையும் அல்லாஹ் நேசிப்பதே இல்லை. அப்போ தற்பெருமை உடையவர்களை அல்லாஹ் வந்து ஒருபோதும் நேசிக்கவே மாட்டான். இப்லீஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அல்லாஹ் தாலா எல்லா கற் படிப்பினைகளையும் இப்லீஸ்க்கு கற்றுக் கொடுத்தான். அவன் அவன் வந்து மலக்குமார்கள் கூட இருந்த இருந்த காலம்லாம் உண்டு. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா படைத்த போது மலக்குமார்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜிதா செய்ய சஜிதா செய்வதற்காக சொல் சொன்னான், கட கட்டளையிட்டான். எல்லா மலக்குமார்களும் அதே மாதிரி செஞ்சாங்க. ஆனா இப்லீஸ் தான் வந்து நெருப்பால படைக்கப்பட்டவன். அப்போ களிமண்ணால படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்ய சொல்ல உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. தலைகணத்தால என்ன பண்ணிட்டான், அல்லாஹுடைய கட்டளையே மீறிட்டான். அதனால என்னாச்சு, அல்லாஹுடைய பா கோபமும் சாபமும் அவனுக்கு ஏற்பட்டுருச்சு. அதனால தான் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கல்வியை கற்றிருந்தாலும் சரி, எப்பயுமே தற் தற்பெருமையோடையும் இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் வருவாங்க, அல் அல்லாஹ் தாலா சொல்றான், என்னுடைய அருளால நீ வந்து சொர்க்கம் செல்லு அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த அந்த மனிதர் கேக்குறாங்க, அப்போ நான் செஞ்ச அமல் நூறு வருஷமா ஐம்பது வருஷமா நான் சேர்த்து வச்ச அமல் என்னாச்சு அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அல்லா தாலா மர் மலக்குமார்களை கூப்பிடுறான். இ- இவரை வந்து சொர்க்கத்துக்கு நரக நரகம் இருக்கும் பாதையில நீ அழ நீங்க அழைச்சு செல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அந்த பாதையில போகும்போது அவருக்கு அந்த வெப்பத்துடைய தாக்கத்தின் காரணமாக ரொம்ப தண்ணி தாகம் ஏற்பட்டுச்சு. அப்ப அங்க மலக்குமார்கள் மலக்குமார்கள் ஒருவர் வந்து தண்ணி வச்சிருந்தாரு. அந்த மலக்குமார்கள் கிட்ட த தண்ணி கேட்கும்போது உன்னுடைய அமல்லாம் கொடுத்தாதான் நான் வந்து தண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த மலக்கு சொல்லிட்டாரு. அப்போ வேற வழி இல்லாம தாகம் தாங்க முடியல. அப்ப என்ன பண்ணிட்டாரு அந்த மலக்கு, அவர் வந்து அந்த மலக்குமார்கள் கிட்ட தன்னுடைய அமல் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. அப்போ அல்லாஹ் கேக்குறான், இப்ப எந்த அமலை கொண்டு நீ வந்து சொர்க்கம் செல்வ? அப்போ நம்ம இபாதத் எவ்வளவு செஞ்சிருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லைன்னா நம்மளால சொர்க்கம் செல்ல முடியாது. அதனால இபாதத்தை கொண்டு நம்ம ஒருபோதுமே தற்பெருமை கொள்ளக்கூடாது. அபுஜஹல், காஃபிர்களுடைய தலைவர் அபுஜஹல் என்ன என்ன சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அழைச்சிட்டு, நீ வந்து முஹம்மதே, நீங்க இந்த சந்திரனை ரெண்டா பிளந்தா நான் ஈமானை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்வாரு. அப்போ அவ்வளவுதானே வாங்க இப்படி சொல்லி அபு குபைஸ் மலை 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 பக்கத்துல கொண்டு போயிட்டு ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய விரல்களால அந்த சந்திரனை பிளந்தாங்க. பாதி பாதியா ரெண்டு சைடும் போயிடுச்சு. அப்போ அதை பார்த்துமே அபுஜஹலால ஈமானை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ அபு சுஃபியான் அவங்க வந்து கேக்குறாங்க, நீங்க சொன்ன மாதிரி செய்யணும் இல்லையா, நீங்க ஏன் செய்யல அப்படின்னு சொல்லும்போது, என் குலம் என்ன அவங்க குலம் என்ன, நான் எதுக்கு அவங்க சொல்றாங்கன்னுக்காக ஈமானை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தற்பெருமையால குல பெருமையால அவர் வந்து பேசினாரு. அதனால அவர் ஈமானும் ஏற்றுக்கொள்ள மு ஏற்றுக்கொள்ளவில்லை. அப் அதுக்கப்புறம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்போ எட்டு எட்டு மகன்கள் அவங்களுக்கு இருந்தாங்க. ஏழு மகன்கள் வந்து ஈமானை ஏற்றுக்கொண்டாங்க. ஒரு மகன் ஷாம் என்ற ஒரு மகன் மட்டும் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அந்த வெள்ள பிரளயத்தின் பொழுது தன்னுடைய மகன் வந்து அந்த வெள்ளத்துல தத்தளிக்கிறாரு. அப்போ மகனே நீ இந்த கப்பல்ல ஏறு ஏறுங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து அந்த கப்பல்ல ஏற மற மறுக்கிறாரு. அப்போ அல்லா தாலா கிட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க, எப்படியாவது என் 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 மகனை என் குடும்பத்தாரை சேர்ந்தவனை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா செய்யும்போது அல்லா தாலா சொல்றான், யா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், நூஹே உன் உண்மையாகவே அவன் உன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் அல்ல. அப்போ தற்பெருமையால தலைகணத்தால ஒரு ஒருத்தவங்க ஈமான் கொள்ளனா அவங்களுக்கு அழிவு நிச்சயம். அதே மாதிரி அபுதர்தா ரலியல்லாஹு அன் அன்ஹு அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க.
அவங்க நடந்து போனா தெருவில் உள்ள எல்லாருமே வந்து அவங்களோட அழகை வந்து ரசிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தர் தான் வந்து அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒரு டைம் வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை நீக்ரோவின் மகனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட இன்னும் நீங்க அறியாம கால காலத்துல தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அபு அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தவறை வந்து புரிஞ்சுக்கிட்டு உடனே ஓடி போய் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சகோதரரே என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நான் மன்னிச்சிட்டேன் சகோதரரே அப்படி. அது பத்தாம நான் கீழே படுத்துக்கிறேன், அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க, நான் கீழே படுத்துக்கிறேன், உங்களோட உங்களுடைய காலை வந்து என்னோட கன்னத்துல வைங்க, அப்பதான் வந்து என்னோட பெருமை அழியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் வேண்டாம் சகோதரரே அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்பயுமே அவங்களுக்கு வந்து ஆஹ் அவரே கீழே படுத்துட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை தன்னை தன்னோட கையால அவங்களுடைய காலை வந்து கன்னத்துல வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி எல்லாம் சஹாபாக்கள் வந்து பெருமையை வந்து அழிச்சாங்க. இது இது வந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். அதே மாதிரி காசு வந்துருச்சுன்னா பெருமையும் சேர்ந்து வந்துடும். நான் சம்பாரிச்சது, நான் ச நான் சேர்த்து வச்சது அப்படின்ற ஒரு பெருமை வந்துடும். ஆனா உண்மையிலேயே அல்லாஹ் நாட்டம் இல்லைன்னா எதுவுமே வந்து மனிதர்களுக்கு நடக்காது. மார்க்க அறிஞர்கள்லாம் வந்து சில அடையாளங்கள் வந்து சொல்றாங்க. பெருமை வந்து வ வரும்னா சில அடையாளங்கள் சொல்றாங்க. தன்னுடைய தன்னுடைய தப்பை வந்து உணர் உணர்ந்துக்கவே மாட்டாங்க. பிறர் மேல வந்து பழி சுமத்துவாங்க, தன்னுடைய தப்பை உணர்ந்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி எப்பயுமே என்னை புகழணும், தன்னை புகழணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் ஏழையுடைய பக்கத்துல அமர அமர விரும்ப விரும்பாதவங்களா அவங்க வந்து இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல ஒரு புள்ள வயசுக்கு வந்து ஒரு புள்ள வந்து நல்ல தத்துவமா பேசுச்சுன்னா, ஆஹ் என் புள்ள பாரு எவ்வளோ தத்துவமா பேசுது. அதே அதே மாதிரி பக்கத்து வீட்டுல இருக்க பிள்ளைங்க வந்து ஏதாவது பேச்சு பேசுச்சுன்னா அந்த பிள்ளைய கட்டிக்க போறவன் எவ்வளோ பாவம் செஞ்சிருப்பானோ, எவ்வளோ இது பண்ணியிருப்பானோ அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அந்த இடத்துல வந்து பெருமை வந்து இருக்கிற அடையாளமா இருக்கு. அப்புறம் பிற மனிதர்களுக்கு வந்து நன்றி செலுத்த மாட்டாங்க. மார்க்க மார்க்க அறிவுரைகளை யார் யார்கிட்டயாவது சொல்ல போனா அவங்க வந்து எல்லாம் எனக்கு தெரியுன்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுவாங்க. இதெல்லாம் வந்து பெருமைக்குடைய அடையாளங்களா வந்து மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க.
நிச்சயமாக அல்லாஹ் தாலா பெருமையை வந்து ஒருபோதும் விரும்ப மாட்டான். புகழுக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாருமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பணிந்தவர்களுக்கு உயர்வுண்டு, பெருமை அடிப்பவனுக்கு தாழ்வுண்டு. பெருமையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து உயர்ந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.